வீட்டில் தோசை மாவு இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் எமர்ஜென்சிக்கு கடையில் வாங்கினீங்கன்னா அந்த மாவு எந்த அளவுக்கு ஹெல்த்தின்னு தெரியாது. ஃபைவ் மினிட்ஸில் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு மாவு ரெடி பண்ணி வீட்டிலேயே தோசை பண்ணிடலாம். இந்த தோசைக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தயிர். மூணையும் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
நல்லா
நல்லா கலந்து விட்டுட்டு உடனே தோசை பண்ணலாம். மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுக்கு வந்து குயிக்காக ஒரு சட்னி பார்க்கலாங்க. ரெண்டு கையளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு ஒரு டைம் கழுவிட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சுண்டைக்காய் நல்லா கலர் மாதிரி சுருண்டு வரணும்.
சுண்டக்காய்.
அந்த அளவுக்கு வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, உப்பு, தேவைன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் தேவையில்லை. நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சாதம், தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.